வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் மூன்று ஆண்டுகளை வந்து முடிச்சுட்டாங்க. முத்தான மூன்று ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்டாலின் அப்படின்னா அது வந்து சொல் இல்ல, செயல். அது வந்து ஆக்ஷன் கிங் அப்படின்னு மட்டும் தான் சொல்லல. அந்த மாதிரி நிறைய அவங்களே வந்து சுய விளம்பரம் தேடிக்கிறாங்க. இந்த விளம்பரத்தெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்துல பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி இருக்கு.
நான் ஹாப்பியா இருக்கேன்னு நீங்க சொன்னது உண்மை. ஏன்னா மூணு ஆண்டு தள்ளிட்டோம்ல, இன்னும் ரெண்டு வருஷம் தானே இருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இருக்கோம்னு கூட நீங்க சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் முத்தான மூன்றாண்டுன்னு அவங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், ஆனால் அவங்க மேனிபெஸ்டோல சொன்னதை கூட செய்யல அப்படிங்கிறது தான் நமக்கு அஹ் இன்னைக்கும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். இவங்க இன்னி வரைக்கும் எதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க? ரெண்டே ரெண்டு விஷயத்தை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தோம், இலவச பஸ் கொடுத்தோம்னு. ஆனா அதுலயும் கூட அவங்க ஒழுங்கா செய்யலன்றதுதான் உண்மை. நேத்திக்கு இவர்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய ஒருத்தர் மத்தியில பேசி இருக்கிறாரு, ஆஹ் நாங்க வந்து காங்கிரஸ்ல சொல்லி இருக்கிறோம் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் ஒரு லட்சம் ரூபான்னு. ஒரு வீட்டுல வந்து ரெண்டு ஒய்ஃப் இருந்தாங்கன்னா ரெண்டு ஒய்ஃபுக்கும் ஆளுக்கு ஒரு லட்சம் கொடுப்போம்னு. எப்படியெல்லாம் அந்த பேத்தல் போய் நிக்குதுன்னு பாருங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய தலையெழுத்து நமக்கு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
இல்ல, பார்க்க வேண்டியது மட்டும் இல்ல, இது கேட்கறவங்க எல்லாம் கேனன்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூன்று ஆண்டுகள், முத்தான மூன்று ஆண்டுகள்னு எதை வேணாலும் அவங்க வந்து அந்த வார்த்தை ஜாலங்கள்ல வந்து பேசலாம். இந்த மூணு வருஷத்துல மூணு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. சரி, அதை வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இதற்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து வாங்கின கடன் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சமோ அஞ்சே கால் லட்சமோ இருந்தது. இவங்க இந்த மூணு வருஷத்துலயே வந்து மூணு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. அதாவது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னதை கூட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க. முதல்ல எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ரெண்டு வருஷம் போராடினதுக்கு அப்புறம் தகுதி இருக்கிறவங்களுக்கு அப்படின்றாங்க. இன்னைக்கு அரசாங்கம் பாத்தீங்க அப்படின்னா அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட காசு இல்ல. போக்குவரத்து ஊழியர்களுக்கு இப்ப அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்களுக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் செட்டில்மெண்ட் கொடுக்கல. இதெல்லாம் கொடுக்காத இந்த அரசாங்கம் எப்படி வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க, எப்படி எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க? இதெல்லாம் வந்து மக்கள் வந்து நிறைய யோசிக்கணும். இந்த மாதிரி பொய்ய மட்டுமே சொல்லி
சார், அதையும் யோசிக்கிறத விட முக்கியமா யோசிக்க வேண்டியது என்னன்னா சார், இன்னைக்கு நம்ம வந்து மே மாசத்துல இருக்கிறோம். எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி பில் ஆகுதுன்னு நமக்கு பாக்குறோம். மாசா மாசம் ரீடிங் எடுப்போம் அப்படின்னு சொன்னவங்க இன்னி வரைக்கும் மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, அதை அவங்களால செய்ய முடியல. சொத்து வரியை உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க, அதை உயர்த்துறாங்க, உயர்த்தி இருக்கிறாங்க.
மாட்டோம்.
இன்னைக்கு போதை பொருள் எந்த அளவிற்கு ஒவ்வொரு வீட்லயும் அவங்க குழந்தைங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். சமூக நீதி பேசுற இவங்க இருக்கிற இடத்துலதான் எத்தனை அவலங்கள் இன்னி வரைக்கும் நமக்கு வேங்கை வயலுக்கு கண்டுபிடிக்க முடியல. அஹ் நாங்குநேரியில ஒரு டுவெல்த் படிக்கிற குழந்தைய சகமானவர்கள் வெற்ற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தது. திருநெல்வேலியில வந்து மாணவன் மேல அஹ் சிறுநீர் கழிச்சது. இவங்கதான் சமூக நீதி பேசுறவங்க.
ஒரு கோயில்ல வந்து பிரச்சனை வருதுன்னா பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இல்லாம கோயில பூட்டு போட்டு மூடுறது, ஒரு இடத்துல வந்து பிரச்சனை அப்படின்னா அதை தீர்த்து வைக்காம இந்த இந்த கோயில்ல திருவிழாவை நடத்தாதன்னு சொல்றது, இதுதான் உங்களுடைய மத சார்பின்மையாக இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
நீங்க இதெல்லாம் சொன்னீங்க, ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்ல மறந்துட்டீங்க. இன்னைக்கு தமிழகத்துல மேஜரா இருக்கக்கூடிய ரெண்டு ப்ராப்ளம் வந்து ஒண்ணு போதை, இன்னொன்னு வந்து சட்டம் ஒழுங்கு. அதாவது இந்த சட்டம் ஒழுங்கும் அந்த அடக்குமுறையும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்க ஒரு ஒரு பத்து நாளா வந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு யூடியூபர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து என்ன பேசினார், அவர் பேசினதுல வந்து நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து சொல்ல வரல. அது வந்து நமக்கு கூட ஏற்புடையது இல்லை, யாருக்குமே ஏற்புடையது இருக்காது. அது தப்பா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது வந்து கோர்ட்டு. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க பாருங்க, அவர் வந்து கைது பண்றாங்க, மேலும் மேல வந்து அவர் மேல கேஸ் போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபதுல இருக்கிற கேஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது எப்படி வந்து ஒரு அடக்குமுறை. அதாவது நீ அரசாங்கத்தை பத்தி எதையுமே பேசக்கூடாது. இந்த ஒரு குடும்பம் வந்து எந்த அளவுக்கு தமிழகத்தை வந்து வாட்டி வதைக்குது அப்படின்றத பார்க்கணும். அதாவது ஒரே வருஷத்துல முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சதுதான் இவங்களுடைய ஒரு பெரிய சாதனை. இதை வந்து நம்ம சொல்லல, அவர்களுக்கு மினிஸ்டரா இருந்த அந்த நேரத்துல நிதி அமைச்சரா இருந்த அவங்களுடைய அமைச்சரே சொல்லியிருக்கிறார், ஒரே வருஷத்துல முப்பதாயிரம் கோடி. சோ இந்த மாதிரி வெளியில வராத பல விஷயங்களை வெளியில கொண்டு வந்ததுனால இந்த யூடியூபர் வந்து இன்னைக்கு புடிச்சு போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. இது மக்களுக்கு டைரக்டா தெரியுது. அதாவது ஒருத்தன் வந்து அவன் கைது பண்ண போறாங்கன்னு அவரே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவன் வந்து க வந்து கையில வந்து ஒரு அரை கிலோ கஞ்சா வச்சு சுத்திக்கிட்டு இருப்பானா? இது ஒண்ணு. உள்ள போகும்போது நல்லா போறாரு, அதுக்கப்புறம் அடிச்சு கைய உடைக்கிறாங்க. ஆனா சிறைத்துறை என்ன சொல்லுது, அந்த மாதிரி நாங்க எதுவுமே பண்ணல அப்படிங்குது. அவரை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது கையில வந்து பிளாஸ்டர் போட்டு வராரு. உள்ள ஜட்ஜு கிட்ட போய் சொல்லும் போது, அதாவது இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும். இந்த யூடியூபர் வந்து ஜென்ரலா எல்லார பத்தியும் பேசக்கூடியவர், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆளு. இவருக்கே இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை அப்படின்னா ஒரு சாதாரண குற்றவாளி எல்லாம் இவங்க வந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க. அதனாலதான் சிறைத்துறை மரணங்கள் வந்து அதிகமா இருக்கு. இன்னைக்கு இதை பத்தி யாருமே வந்து பேசுறது இல்ல.
யாருமே எக்ஸாக்ட்லி சார், எக்ஸாக்ட்லி ஒரு மாதத்துக்குள்ளார பதினஞ்சு நாளைக்குள்ளார ஏப்ரல் மாதத்துல மட்டுமே நான்கு லாக்அப் டெத்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கஸ்டோடியன் டெத் இருக்குன்னு சொல்றாங்க, லாக்அப் டெத்ன்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு ஊடகம் கூட அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாம எதை ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? modi வந்து கண்டெய்னர்ல அம்பானி அதானிக்கு போச்சுன்னு சொன்னாரே, அது மோ மோடிக்கா ராகுலுக்கா, இல்ல இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இதுதான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய விவாத பொருளாக கூட இருக்குது. கிராமங்கள்ல அறிவிக்கப்படாத மின்வெட்டு இருக்குது. எவ்வளவு கிலோவாட்ல நமக்கு வரணுமோ மின்சாரம் குறைந்த அழுத்தத்துல வருது, அதனால மிக்சி கிரைண்டர் கூட போட முடியலன்னு சொல்றாங்க. அத பத்தி இங்க பேசுறதுக்கு யாரும் இல்ல.
எல்லா ஊடகங்களும் அரசோட ஊதுகுழலாவே மாறிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அடுத்தடுத்து எஜுகேஷன்ல அவங்க செய்யற வேலைகளை கூட எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்றது நமக்கு தெரியும்.
எஜுகேஷனை பத்தி நீங்க சொன்னதுனால சொல்றேன், நம்ம போன வாரம் பேசும்போதே சொன்னோம் நீட் எக்ஸாம் வந்து நடக்குது அப்படின்னு. அந்த நீட் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஊதுகுழலா இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நிறுவனங்களும் வந்து அந்த குழந்தைங்க கிட்ட போய் கேக்குறாங்க, நீட் யாராவது ஒருத்த வந்து எனக்கு நீட்டு வேணான்னு சொல்லிடுவானா அப்படின்னு அந்த ஏக்கத்துல கேக்குறாங்க. ஆனா ஒரு குழந்தை கூட அதை வந்து நெகட்டிவாவே பேசல. அவங்க ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப பாசிட்டிவா எடுத்து அந்த போட்டி தேர்வுகள்ல வந்து நாங்க வந்து எழுதுவோம், நாங்க வென்று வெளியில வருவோம் அப்படின்றத சொன்னதையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
சார் எனக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் அதுல சொல்லணும் சார். ஏன்னா ஒரு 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 குழந்தை சொல்லுது, நான் வந்து நல்லா எழுதல, ஏன்னா நான் வந்து அடுத்த தடவை ப்ரிப்பேர் பண்ணி எழுத போறேன், இந்த தடவை கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு, என்ன பேட்டர்ன்ல இருக்குன்னு பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுது.
இருக்குன்னு பாக்க
இன்னொரு பொண்ணு சொல்லுது, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தை, இத்தனை வருஷமா எங்களை பார்க்காமயே இருந்த கவர்மெண்ட் வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு நீட் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கிடைச்சது, இல்லைன்னா அரசு பள்ளி பிள்ளைங்களுக்கு மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு எட்டாத இடமாவே இருந்திருக்கும். இன்னைக்கு எனக்கு கான்பிடென்ட் இருக்கு, நான் படிச்சேன்னா எனக்கு இந்த சீட்டு உறுதி அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுது. இதையெல்லாம் கேட்க கூடாதுன்னு என்னவோதான் வந்து சின்னவர் லண்டன்ல போய் உக்காந்துட்டாரா நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன்.
அவருக்கு ரகசியம் தெரியும்னு சொன்னார் இல்லையா? சோ பசங்க எல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்க, எவனாவது ரகசியத்தை கேட்டுற போறான்றதுக்காக குடும்பத்தோட ஓடி போயிட்டார். நீங்க சொன்னதுல அந்த முதல் குழந்தை சொன்னதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நிறைய பேர் வந்து முதல் எக்ஸாம் எழுதுறாங்க, ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா, இல்ல மார்க் கம்மியாகுதுன்னா ஒரு தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த குழந்தை ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கு. நீட்ல அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நீங்க வந்து எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். இந்த முறை கம்மி ஆயிடுச்சா இன்னொரு அடுத்த முறை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனையும் அந்த குழந்தை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இதுதான் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க ஓகே இந்த முறை நான் ப்ரிப்பேர் பண்ணல, பட் ஆனா எந்த பேட்டர்ன்ல இருக்கு என்ன இருக்குன்னு நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னா அடுத்த முறைக்கு நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளவு டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், எந்தெந்த இடத்துல நான் இம்ப்ரூவ் பண்ணணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப இன்னொரு ஒரு வருஷத்துல அந்த எக்ஸாம் எழுதும் போது நிச்சயமா அந்த குழந்தை வந்து வெற்றி பெறும், நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு மருத்துவ சீட்டு கிடைக்கிறதுக்கான அந்த ஒரு பிரைட் சான்சஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். இது கரெக்டான நேரத்துல அந்த குழந்தை சொல்லியிருக்கு. ஏன்னா பிளஸ் டூவோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. நிறைய பேர் பிளஸ் டூல நிறைய மார்க் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்ன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஒரு ஜென்ரலா சொல்ல போனா இந்த முறை வந்திருக்கக்கூடிய அந்த பிளஸ் டூ டென்த்து ரெண்டு தேர்வுகளும் ஓவராலா பார்க்கும்போது நம்ம பசங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் எப்பயுமே வந்து மாணவிகள் தான் அதிகமான தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, மாணவர்கள் இன்னும் பின்னாடி தான் இருக்கிறாங்கன்றதையும் பாக்குறோம்.
கண்டிப்பா. <laughs> கரெக்டா சொன்னீங்க சார். ஓவரால் ரிசல்ட் நல்லா இருந்திருக்கு, நல்லா இருக்கு. பிள்ளைகள் வந்து நல்லா உழைச்சு படிச்சிருக்கிறாங்க.
இந்த அரசு வந்து எதுல கவனம் செலுத்துது அப்படின்னு சொன்னா ஓவரால் ரிசல்ட்ல கவனம் செலுத்துது. இங்க லாஸ்ட் டைமை விட ஒரு point two percentage, point three percentage, point five percentage நான் வந்து இந்த வருஷம் ஜாஸ்தின்னு காமிக்கணும் அப்படிங்கறதுல கருத்தா இருந்து ஆஹ் அதை வந்து கரெக்ட் பண்ணி நல்லபடியாக அந்த பிள்ளைங்க மார்க் எடுத்திருக்கிறாங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். அரசாங்கம் இதற்கான எந்த ஒரு சிறப்பு கவனம் செலுத்தாத நிலையில, ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர்கள் இல்லாத ஒரு நிலையில கல்வித்துறையை பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு வேலை செய்யாத இந்த நேரத்திலயும் மாணவ மாணவிகள் அதிகமான மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க.
Exactly sir, exactly. ஆனா இந்த குழந்தைங்களுக்கு வந்து எங்க நம்ம கவனம் செலுத்தி இருக்கணும், அதுல என்ன குறைபாடுகள் அப்படிங்கறத நம்ம அனலைஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை அந்த அவங்க செய்யாம இருப்பாங்க. நமக்கு இந்த ஓவரால் ரிசல்ட் நான் சொன்னதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் ஏன் அதை அப்படி சொன்னேன், ஓவரால் கம்மியா இருக்கு. இண்டிவிஜுவல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா கடந்த இருபது வருஷமா நம்ம சொல்ல முடியும், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்லாம் சென்டம் வரும். ஆனா கடந்த ரெண்டு மூணு வருஷமா பாத்தீங்கன்னா குறைஞ்சுக்கிட்டே வருது. This time not even five hundred students in physics chemistry biology. மேக்ஸ்ல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கிறாங்க. பட் இது வந்து இந்தியா மாதிரி ஒரு டெவலப்பிங் ஸ்டேஜ்ல இருக்கிற, நிறைய இனோவேட் பண்ணணும்னு இருக்கிற இடத்துல, நமக்கு வந்து ஆத்ம நிர்பர்னு பேசுற இடத்துல இவ்வளவு வாய்ப்புகள் நமக்கு, உனக்கு ஸ்டார்ட் அப் இந்தியா கொடுக்குற, ஸ்டாண்ட் அப் இந்தியா கொடுக்குற, நீ வந்து புதுசா புதுசா கண்டுபிடிச்சு கொண்டு வா, இன்குபேட்டர்ஸ் நாங்க கொடுக்குறோம், மென்டரிங் பண்றோம்னு இவ்வளவு ஒரு அரசு செய்யும் பொழுது இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து இன்ஃபர்மேஷனை கொடுத்து அந்த பிள்ளைகளை இன்னும் நம்ம நல்லபடியா நல்ல புரிதலோட மார்க் எடுக்க வைக்கணும் வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கடந்த பத்து வருஷத்தை விட தமிழ் இங்கிலீஷ்ல சென்டம் குறையுது, என்ன ரீசன்? பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜில not even thousand வந்து ஒரு சென்டம் ஸ்கோர் பண்ண முடியலன்னா எங்க அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டியது இருக்கு. அது மாதிரி டுவெல்த்ல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஸ்கூல் தான் சென்டம் ரிசல்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதே இது டென்த்ல பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அப்போ டென்த் வரைக்கும் சொல்லி கொடுக்க முடிஞ்சதுல ஏன் வந்து லெவன்த் டுவெல்த் போகும்போது கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரீசன் என்ன அப்படின்னா இன்னும் நிறைய பள்ளிக்கூடங்கள்ல டீச்சர்ஸ் வேக்கன்சி இருக்குது. ஒரு சில ஸ்கூல்ல அந்த பிரின்சிபல் வந்து அந்த ஹெச்எம் வந்து ஒரு பரிதாபப்பட்டு நல்ல பிள்ளைங்க சேர்ந்திருக்கிறாங்களே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி தன்னார்வலர்கள் கிட்ட தனியார் ஒரு என்ஜிஓஸ் கிட்ட ஹெல்ப் கேட்டு அந்த ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரியில அந்த டீச்சர்ஸ போட்டு கொடுத்து அந்த சப்ஜெக்டை நடத்த வைக்கிறாங்க. அது ஒரு டீச்சரனுடைய ஒரு ஹெச்எம் உடைய நம்ம ஸ்கூல்ல வந்து சேர்ந்துருச்சு அந்த புள்ள, அதை நல்லபடியா படிக்க வைக்கணும்னு செய்யற ஆசிரியர்கள் இங்க இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு சரியான முறையில நீங்க வசதிகள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் நல்லா எடுப்பாங்கன்னு பாருங்க.
இல்ல, நிச்சயமா இந்த அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து இவங்க சரியான உதவிகளை செஞ்சு அங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு சரியான கோச்சிங்கை கொடுத்தாங்கன்னா இவங்க நீட்டை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. பாத்தீங்கன்னா ஒரு twenty five to thirty percent of the சீட்டை வந்து நம்ம தமிழக மாணவ மாணவிகள் வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்டட், டெடிகேட்டடா படிக்கக்கூடியவங்க. அதாவது ஓகே, பெருமையா சொல்லணும். ஏன்னா தமிழகம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், நிறைய தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய மாநிலம். இதுக்கும் அந்த திராவிட மாடலுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பை டிஃபால்ட் நம்மளுக்கு வந்து நிறைய தொழில் வளர்ச்சி இருக்கு. பை டிஃபால்ட் இயற்கையாவே நம்மளுக்கு வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
அதனாலதான் வந்துகிட்டு இருக்கோம். பட் ஓவராலா பார்க்கும்போது நீங்க வந்து வருஷம் வருஷம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பா இந்த மூணு வருஷத்துல எல்லா குறியீடுகள்லயும் நம்ம வந்து பின்னாடி தான் போயிட்டு இருக்கோம். உடனே நம்ம என்ன பண்றோம், பீகாரோட கம்பேர் பண்ணிக்கிறோம். உடனே நம்ம என்ன பண்றோம், யூபியோட கம்பேர் பண்ணிக்கிறோம். பீகார் யூபிலாம் நம்மளை விட ரொம்ப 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 பின்னாடி இருந்தவன் இப்ப வந்து நம்ம அவனோட காம்படேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அந்த ரன்னிங் ரேஸ்ல வந்து first place Second place வந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அவன் வந்து ஒரு பதினஞ்சாவது இடம் இருபதாவது இடம் வந்துகிட்டு இருந்தான்.
exactly.
சோ நம்ம செகண்ட் தேர்ட் இருந்த இடத்துல இன்னைக்கு அவன் நாலு அஞ்சுல இருக்கான். நம்ம அவனை திருப்ப சொல்றோம், அவன் என் பின்னாடி தான் இருக்கிறான் பாருன்னு. ஒரு விஷயத்த பாக்குறது இல்ல, அவன் பதினஞ்சாவது இடத்துல இருந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்கான், பதினஞ்சாவது இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கான். அங்க வந்துட்டான் அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல அவன் முதல் இடமோ ரெண்டாவது இடமோ வர்றதுன்றது ஒரு ஈஸியான ஒரு வேலை. சோ இதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதேதான் தமிழக அரசியல்லையும் அவங்க வந்து ஒரு புரிதல் இல்லாம இன்னைக்கு கூட Annamalai அவர்களை வந்து வசைப்பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க வந்து என்னைக்கு வந்து மூணு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்ன பண்ண போது ஜூன் நாள்ல வந்து தெரியும், ரிசல்ட் வரும்போது தெரிய வந்துரும்.
சார், நீங்க சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். ஒரு அ பத்திரிகையாளர்னு தன்னை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியவர் ஒருத்தர் சொல்றாரு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே Annamalai காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் வந்து இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் டெய்லி ஏதாவது ஒரு இடத்துல பப்ளிக் மீட்டிங் பேசிட்டு இருக்கிறாருன்னு நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்க.
இதுல இருந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் போர்வையில யாருக்கோ ஒத்து ஊதக்கூடிய இவர்களுக்கு அந்த கும்முடி பூண்டி எல்லைக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியறது இல்லை. ஏன்னா எந்த டே அந்த பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் வந்து தமிழகத்துல வந்து அந்த எலெக்ஷன் முடிஞ்சுது. இருபதாம் தேதி சாயந்தரத்துல இருந்து தமிழகத்துல வெளியில இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் வந்து Annamalai வந்து போயிட்டு இருக்கார். போற இடத்துல எல்லாம் அந்த மாதிரியான ஒரு வரவேற்பு, அமோக வரவேற்பு. முதல்ல கேரளா போனார், கேரளால இருந்து கர்நாடகா, கர்நாடகால இருந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திரா, இன்னைக்கு வந்து டெல்லி. அந்த நேஷனல் மீடியா வந்து அவர் எங்கெல்லாம் போறாரோ அவரை சேஸ் பண்ணி அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரமாவது இல்ல ஒரு பத்து நிமிஷமாவது கொடுங்க ஒரு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி அவ்வளோ, அதாவது இந்த லாஸ்ட் டென் டேஸ் அவர் பேசின அந்த பேச்சுக்களை எடுத்து பார்த்தாலே போதும் இளைஞர்களுக்கு நீ வாழ்க்கையில முன்னேறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, கடந்த பத்து நாளா Annamalai அவர்கள் பத்திரிகையில கொடுத்த அந்த பேச்சு, நிறைய இளைஞர்களுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் கேட்டாலே போதும், தமிழகத்துல என்ன நடக்குது, இந்திய அரசியல் என்ன நடக்குது, உலக அளவுல இந்தியா எங்க இருக்குது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு புரிதல் வரும். இதெல்லாம் எடுத்து சொல்ல முடியாத, இதற்கு திறமை இல்லாத இருக்கக்கூடிய இவர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா கொடைக்கானல்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு போயிடுவாங்க, லண்டன்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு போயிடுவாங்க.
எக்ஸாக்ட்லி அததான் சொல்ல வந்தேன் சார். நீங்க நீங்க கரெக்டா சொல்ல வந்தேன். Annamalai ய காணாம போனாருன்னு சொல்றவங்க இண்டி கூட்டணியில நீங்க எங்கேயும் பிரச்சாரத்துக்கு வர வேண்டான்னு சொன்னத எங்கேயுமே காணும் பாருங்க. இப்ப நீங்க வந்து இண்டி கூட்டணியில இருக்கீங்க, நீங்க தான் பிரதானமா நாங்க தான் இருக்கோம்னு நீங்க சொல்றீங்க.
காணும்.
அப்படி இருக்கக்கூடியவர்கள் அப்படியே சுற்றி சுழன்று எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கணும்ல, ஏன் உங்களை எங்கேயுமே வர வேணாம்னு இங்கேயே உட்கார வச்சிருக்கிறாங்க? அப்ப அதோடைய உண்மையை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இன்னைக்கு எந்த மீடியாவாவது ஒரு ஒரு பரபரப்பான செய்தி இருக்கான்னு நீங்க பாருங்க. இப்ப Annamalai இல்லாத தமிழகத்துல ஒரு பரபரப்பு இல்ல, இன்னைக்கு அரசியல் அவரை சுற்றிதான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த Annamalai இங்க மிஸ் ஆயிருக்கிற இந்த டேஸ் வந்து ஒரு எவிடன்ஸா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பாக்குற எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல, இதை நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னோம். அதாவது தமிழகத்துல இன்னைக்கு அரசியல் அப்படின்னா அது Annamalai ய சுத்தி தான் இருக்கு. Annamalai தமிழகத்துல இல்ல அப்படின்னா இந்த பத்திரிகையாளர்களுக்கு சோத்துக்கு வழி இல்ல. நேரா சொல்லணும்னா அதுதான். இன்னைக்கு எவன் இப்ப இன்னைக்கு வந்து இவங்க எடுத்துட்டு போய் உதயநிதி கிட்டயோ இல்ல முதல்வர் ஸ்டாலின் கிட்டயோ ஒரு மைக்க போட்டு Annamalai கிட்ட கேட்கிற அளவுக்கு கேள்வி கேட்க முடியுமா? நம்பர் ஒன், கேட்டான்னா அன்னைக்கு சாயந்தரமே அவனுக்கு கஞ்சா கேஸ் வந்துரும். அதுக்கப்புறம் வேற எதெல்லாம் கேஸ், பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவன் எங்கேயாவது ரோட்ல மூச்சா போயிருந்தான்னா அதுக்கு கூட ஒரு கேஸை போட்டு உள்ள தூக்கி போட்டுருவாங்க. நம்பர் ஒன், கேள்வி கேட்க முடியாது. நம்பர் டூ, அந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டா அந்த கேள்வியை வந்து புரிந்துக்கிற அளவுக்காவது அவர்களுக்கு அறிவு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அந்த அறிவு திறமை இல்லை. ஒரு பாதி அளவுக்கு அந்த கேள்வி புரிஞ்சதுன்னா கூட அதுக்கு வந்து ஒரு அஞ்சு சதவீத அளவு கூட பதில் சொல்ல முடியாது. இதுதான் இன்றைய ஆட்சியாளர்களுடைய நிலைமையா இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க Annamalai அவர்களை திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த பத்திரிகையாளர் இன்னைக்கு எவனுமே பத்திரிகையாளர் கிடையாது. தமிழகத்தில் இருக்கிற ஒருத்தன் கூட பத்திரிகையாளர் இல்லை. எல்லாருமே ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவனுங்க. ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சிருந்தா அவன் வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர், அவன் யூடியூப்ல வந்து பேசிக்கலாம். சோ அதனால அந்த ப்ரொஃபஷனல் பத்திரிகையாளர்ன்ற பேரையே அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சோ இவனுங்க எல்லாம் சொல்றது என்னது, Annamalai ய காணாம போயிட்டாரு. டேய், Annamalai காணாம போலடா, இந்திய அரசியல் இருக்காரு, எங்க இருக்காரு என்ன இருக்காருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கான படிப்பு அறிவும் திறமையும் இல்லாதவர்கள் தான் இன்னைக்கு தமிழகத்துல பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில திமுகவுடைய பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு உறுப்பினர்களா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து சிம்பிளா சொல்லணும். இது தமிழக மக்களுக்கு இன்னைக்கு தெளிவா வந்து தெரியும். சோ இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு யூடியூபரா இருக்கிறான் ஒருத்தன்னா அவனை பிடிச்சி இன்னைக்கு போட்டு அடக்குமுறையில அவனை அடிச்சு உடைச்சு கையை உடைச்சு காலை உடைச்சு, அவன் இல்லாத நேரத்துல அவன் ஆபீஸ் பூட்டை உடைச்சு, அவங்க இல்லாத நேரத்துல அவன் வீட்டு பூட்டை உடைச்சு உள்ள போய், ஏன்னா யாருமே இல்லாத வீட்டுல நீங்க போய் தேடுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க எதை வேணாலும் எடுத்துட்டு போய் வைக்கலாமே.
ஆஹ் கண்டிப்பாக சார். இந்த ஊடகங்கள் எதை பேசி இருக்கணும் சார், அடுத்த தலைமுறையை பத்தி பேசி இருக்கணும்.
அட்லீஸ்ட் வீட்டுல நான் ஒருத்தன் இருக்கேன் அப்படின்னா,
அதை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு நேரமும் இல்ல, அதை பற்றிய ஒரு பெரிய புரிதலும் இல்லைங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு நீங்க நேத்திக்கு பாத்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த இதுல வந்து ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குது, நாங்க எக்ஸாமை கேன்சல் பண்றோம், ஆஹ் ஜூன் நைன்த் எலெக்ஷனோட ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்கள்லாம் வந்து நிறைய எனக்கு கால்ஸ் வந்தது, மேம் இது உண்மையா மேம், இது உண்மையா மேம் அப்படின்ட்டு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்றேன் உண்மைதான்ப்பா. எதனால அப்படின்னா, நிறைய கல்லூரிகள்ல வந்து அந்த எலெக்ஷன் பாக்ஸஸ் வச்சிருக்கிறாங்க, அங்க வந்து செக்யூரிட்டி இருக்கு, தேர்வுகள் நடத்த முடியாது, ஸ்டூடெண்ட்ஸோடைய மூவ்மெண்ட் இருக்க கூடாதுன்ட்டு. இது உங்களுக்கு என்னைக்கு தெரியும் சார்? எலெக்ஷன் எந்த மையத்துல வைக்க போறாங்க, ஓட்டு பெட்டியை எந்த இடத்துல வைக்க போறாங்கன்னு உங்களுக்கு என்னைக்கு தெரியும்?
அதாவது இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு ஆட்சி செய்ய தெரியல அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எவிடென்ட். ஏன்னா பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சது, அந்த பெட்டியை வைக்கிறாங்க, என்ன போறது ஜூன் நாலு. சோ அது வரைக்கும் அங்க உள்ள போக முடியாது. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
கண்டிப்பா அததான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுக்கு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளாரையே உங்களுக்கு எந்த பூத்து எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும் எல்லாம் டிசைட் பண்ணிருப்பாங்க. நீங்க அப்ப கூட சொல்ல தேவையில்லை. பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பது ரிசல்ட் முடிஞ்சது இல்ல, பாக்ஸ கொண்டு போய் அங்க வச்சு சீல் போட்டாங்கல்ல, அப்ப அட்லீஸ்ட் ஒரு இருபதாம் தேதி அதை அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம்ல. ஏப்ரல் இருபது எங்க இருக்குது, மே பத்தாம் தேதி எங்க இருக்குது, இருபது நாள் கழிச்சு பதினஞ்சாம் தேதி எக்ஸாம கேன்சல் பண்றோம், எல்லா எக்ஸாமும் ஜூன் ஒன்பதுக்கு பிறகுதான் அப்படின்னு சொன்னா இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலை, இல்ல எப்படிப்பட்ட ஒரு திட்டமிடுதல் வச்சுக்கோங்களேன். இந்த உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திக் அவர்கள் செயலராக வந்த பிறகு உயர்கல்வித்துறையில எப்படி பொன்முடி அவர்கள் ஒரு பிரச்சனையாவே போய்கிட்டு இருக்கோ அதே மாதிரி இவரும் ஒரு பிரச்சனை தான். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ரிசல்ட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே பத்து காலேஜ் ஜீரோ ரிசல்ட், இருபது காலேஜ் ஜீரோ ரிசல்ட், ஐம்பது பர்சன்டேஜ் கல்லூரிகள் வந்து இருபது பர்சன்டேஜுக்கு குறைவான மார்க் எடுக்கிறது, வெறும் பத்து காலேஜ் எண்பது எழுபது சதவிகிதம் மார்க் எடுக்கிறதுன்னு நானூத்தி எழுபத்தஞ்சு காலேஜ்ல பத்து காலேஜ் வந்து சென்டம் ரிசல்ட் இல்ல பத்து காலேஜ் எண்பது பர்சன்டேஜ் ரிசல்ட்னா அப்ப என்ன நீங்க தரத்தை சோதிக்கிறீங்க, என்ன எவ்ரி இயர் நீங்க வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு போறீங்க, என்னன்னு அப்ப மக்கள் கேள்வி கேட்கணும்ல. அப்ப மக்களுக்கு இதை சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? ஊடகத்துக்கு இருக்குது. இன்னைக்கு அரசு அதிகாரிகள் சேர்ந்துக்கிறாங்க, ஊடகம் சேர்ந்துக்குது, அதை சொல்ல வேண்டிய பொறுப்புல இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் கூட வாய மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா நமக்கு இதே மாதிரி பிரச்சனை வந்துருமோன்ட்டு. அப்போ இந்த குழந்தைங்க இந்த ஜெனரேஷன்ல இந்த அஞ்சு ஆண்டுல இந்த தமிழகத்துல இருக்கிறது தான் பிரச்சனையா இவங்களுக்கு? அப்ப இவங்களோட நெக்ஸ்ட் ஃபியூச்சரை பத்தி என்ன நடக்குதுன்னு யாரு தான் யோசிப்பாங்க?
அதாவது ஃபியூச்சரை பத்தி யோசிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு திறமையான அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லை. நீங்க திரும்ப திரும்ப பத்திரிகையாளர்னு சொல்றீங்க, இந்த கல்வி விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு தெரியல.
அடுத்தது அதிகாரிகளை சொன்னீங்க. அது அதிகாரிகளை வந்து நம்ம பிளேமே பண்ண முடியாது. அவங்களுடைய பாஸ் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரிதான் அவங்க வந்து வேலை செய்வாங்க. சோ இது எல்லாத்துக்கும் தலைமை தாங்கக்கூடியவர் யாரு? நம்மளுடைய முதல்வர். சோ அவருடைய திறமை எப்படி இருக்கு, அவருடைய ஆட்சி திறமை எப்படி இருக்கோ அதுதான் அப்படியே கீழே கீழே வரும். சோ நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்துக்கும் நீங்க காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரா போய் நிற்கக்கூடிய இடம் ஆட்சியாளர் தான் இருக்கும். அதுக்கு தலைமை தாங்கக்கூடியவர் நம்மளுடைய முதல்வர். சோ அந்த திறமை, அவருக்கு என்ன திறமை இருக்கோ அதுதான் வந்து வெளிப்படுது. சோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க இந்த நேரத்துல, அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அரசாங்கத்துல எந்த ஒரு அங்கீகாரம் கிடைச்சாலும், இப்போ இல்ல முன்னாடி நடந்த அரசாங்கங்களை வந்து சொல்றேன், அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு, அவங்க வீட்டுல நேனியா வேலை செஞ்சவங்களுக்கு, இல்ல அவங்க வீட்டுல கார் டிரைவரா இருந்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அவார்ட்லாம் கொடுப்பாங்க. ஆனா இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நம்ம எல்லாருமே கேப்டன்னு அழைக்கக்கூடிய, ரொம்ப எல்லாராலையும் போற்றி மதிக்கக்கூடிய, இன்றைக்கு வந்து அவர் நம்மளோட இல்ல, இருந்தாலும் அவருக்கான ஒரு உயரிய அங்கீகாரத்தை வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறாங்க.
சார் ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுதான் நம்ம வந்து மத்திய அரசை எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்கல்ல, கை நீட்டி பேசுறாங்கல்ல, அவர்கள் யோசிக்க வேண்டியது என்னன்னா, கடந்த பத்து வருஷத்துல அது பத்மஸ்ரீயா இருக்கட்டும், பத்ம பூஷனா இருக்கட்டும், பத்ம விபூஷனா இருக்கட்டும், பாரத ரத்னாவாக இருக்கட்டும், எந்த ஒரு விருது ஆனாலும் கட்சி பேதமின்றி, ஏன்னா இன்னைக்கு தெரியும் அவங்க வந்து bjp அலையன்ஸ்ல இல்ல, ஆனால் கூட ஒரு கட்சி பேதமின்றி ஒவ்வொருவருடைய பின்புலத்தை பார்த்து அவர்களுடைய திறமை என்ன, அவங்க வந்து பணக்கார வீட்டுல இருக்காங்களா, இல்ல யாருக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, என்ன வசதி இருக்கு, யாருக்கு தெரியும், எந்த மந்திரிக்கு இவங்களை தெரியும், யாருக்கு ஜால்ரா போட்டு எந்த வழியில வந்தாங்க, அதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. உனக்கு திறமை இருக்கா, நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கியா, தன்னால உன்னுடைய அங்கீகாரம் வந்து சேரும்ன்றத நிரூபித்த இந்த பத்து வருஷத்துல உள்ள விருதுகளை நீங்க எடுத்து பாருங்க. யாராவது ஒருத்தருக்கு இவர்களுக்கு தகுதி இல்ல, ஆனா இவங்க கொடுத்திருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை கூட இவங்களால கை நீட்டி காமிக்கவே முடியாது.
இல்ல ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இந்த பத்து வருஷத்துல இந்த மாதிரியான விருதுகள் வாங்கினவங்க பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே அந்த விருது வாங்குறதுக்கான தகுதி இருக்கிறவங்க. நீங்க அந்த பின்புலம்னு ஒண்ணு சொன்னீங்க, அது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பணக்காரனா இருக்கக்கூடியவன் டெய்லி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடலாம். பட் அது வந்து ஒரு பெரிய ஒரு பாராட்டுக்குள்ள கூடிய ஒரு விஷயம் இல்ல. ஆனா தனக்கே சாப்பாடு இல்லாத நேரத்துல ஒருத்த வந்து கஷ்டப்பட்டு மத்த ஒரு பத்து பேருக்கு போடுறான்னா அவன் உண்மையிலேயே திறமையானவன். சோ அவனோட திறமையை தான் நம்ம வந்து அங்கீகாரம் செய்யணும், அவனுடைய செயலை வந்து அந்த அங்கீகாரம் செய்யணும். அந்த மாதிரி இந்த மத்திய அரசாங்கம் கடந்த பத்து வருஷத்துல தேடி தேடி எடுக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு துறையிலயும் அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்கள வந்து தேடி எடுத்து அதை வந்து கரெக்டா ஆய்வு செஞ்சு தகுதியானவர்களுக்கு இந்த பதக்கங்களை வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இதை உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ணணும். சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடரணும், தமிழகத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய குளறுபடிகள் எல்லாமே ஒழியணும் அப்படின்னா நிச்சயமா Annamalai போன்ற ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் வரணும், ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் வரணும். வரக்கூடிய ஜூன் நாலாம் தேதி இந்த ரிசல்ட் வரும்போது நிச்சயமா அதை வந்து தமிழக மக்கள் வந்து பார்க்க போறாங்க. தமிழகம் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட வேண்டி இருக்கு. அதாவது நம்ம பண்ண தப்புக்கு மூணு வருஷம் பண்ணி முடிச்சிட்டோம். அதாவது இந்த மூன்று வருஷம் முத்தான வருஷம் அதெல்லாம் சொல்றாங்க. நிச்சயமா நீங்க வந்து தமிழக மக்களை கேட்டீங்கன்னா இந்த மூணு வருஷத்துக்கே இது மூச்சு முட்டுதுப்பா, கண்ணை கட்டுதுப்பான்ற நிலைமையில தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து யாருக்கிட்டயோ அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து சூப்பர் ஸ்டாலின் வந்து சூப்பர், எனக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, ஃப்ரீயா பஸ்ல விடுறாரு அப்படின்னு நாலஞ்சு பேரை சொல்ல வைக்கிறாங்க. அதாவது இந்த நாலஞ்சு பேர் வந்து தமிழகத்தினுடைய குறியீடை சொல்லக்கூடியவர்கள் இல்ல. இன்னைக்கு ஜென்ரலா மக்களை வந்து கேட்கும்போது நிறைய ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு சர்வே எடுத்தாங்க. அதாவது திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்களே சிலர் வந்து அதை பண்ணாங்க. அவங்க நினைச்சாங்க ஓகே நல்ல ரிசல்ட் வரும் அப்படின்னு, அவங்களுக்கே அது ஆப்பு வைக்கிற மாதிரி இருந்து எண்பது சதவீதத்துக்கு மேல இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து இந்த ஆட்சி வந்து ரொம்ப கொடுமையான ஆட்சியா இருக்கு, இப்படி ஒரு ஆட்சி நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றங்கள் நடக்கும் ஜூன் நாலு பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி சார்.